ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். கும்பலக்னத்தை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் தனது கல்வி எதிர்கால கல்வியை எப்ப எந்த முறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பதை, எந்த எப்படிப்பட்ட கிரகங்கள் வலிமையாக இருந்தால் எப்படிப்பட்ட கல்வியில் நமக்கு தேர்ச்சியும் எதிர்காலத்தின் பிரகாசத்தையும் உண்டாக்கும் என்பதை அடிப்படை விஷயங்களான நாம் இப்பொழுது பார்ப்போம். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னமும் லக்னாதிபதியும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையிலே கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான் வலிமை பெற்றிருக்க வேண்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டாம் வீடும் நான்காம் வீடும் வலிமை பெற்றிருக்க வேண்டும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதுவும் குறிப்பாக ரெண்டாம் வீட்டு அதிபதி என்பது அனுபவ கல்வியும் அடிப்படை கல்வியும் குறிக்கக்கூடிய அமைப்பாகும். ரெண்டாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால் எந்த துறையில் அந்த மாணவனோ மாணவியோ மிகப்பெரிய சாதனையான சாதனை புரியக்கூடிய அசகாய சூரர்களாக இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக தெரிந்துவிடும். ரெண்டாம் வீடு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அறிவாற்றல், சிந்தனையாற்றல், அனுபவ கல்வி என்று எல்லா விதமான சகல விதமான விஷயங்களும் அந்த மாணவனும் மாணவியும் தெரிந்து கொள்வார்கள். அடுத்தபடியாக நான்காம் வீட்டு அதிபதியான கும்பலக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எந்த பாடங்களிலும் அவர்கள் சாதனை புரியக்கூடிய ஒரு ஆற்றலும் சக்தியும் உருவாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். இது எல்லா லக்னங்களுக்கும் ரெண்டாம் இடம் நாலாம் இடம் வலிமை பெற்றிருக்க வேண்டும் என்பது அடிப்படை விஷயமாகும். இதற்கு அடுத்தபடியாக கல்வியையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கக்கூடிய புதன் பகவான் நன்றாக இருக்க வேண்டும். புதன் நன்றாக இருந்தால்தான் கல்வியில் அவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள். சகல விதமான சௌபாகியங்களும் புத்திசாலித்தனத்தால் எதிர்கால வாழ்க்கைக்கு அவர்கள் அற்புதமான முறையிலே செயலாற்ற முடியும் என்பது அடிப்படை விஷயமாகும். ஆக ரெண்டாம் வீடும் நாலாம் வீடும் புத் புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதனும் நன்றாக அமைய வேண்டும் என்பதே விஷயம் அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக குருவியும் ஐந்தாம் வீட்டையும் பார்க்க வேண்டும். ஆனால் கும்பலக்கணத்திற்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியாகவே குரு பகவான் வந்துவிட்டதனாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதியே புதனாக ஆகிவிட்டதால் அந்த வகையில் கும்பலக்கணத்துக்காரர்கள் ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலிகள் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். ஆக அவர்களுக்கு ரெண்டும் நாளும் வலிமை பெற்றிருந்தால் ரெண்டும் நாளும் வலிமை பெற்றிருந்தாலே போதும். அதிலே அவர்களுக்கு குருவும் சுக்கிரனும் அடங்கி விடுகின்றார்கள். புத்திசாலித்தனத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் வலிமை பெற்றிருந்தால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அமையும். இதுதான் அடிப்படை விஷயமாகும். இனி இப்பொழுது இப்போ எப்படிப்பட்ட கிரகங்களெல்லாம் வலிமையாக இருந்தால் எப்படிப்பட்ட கல்வித்துறையில் நீங்கள் சேர்ந்து சாதனை படைக்கலாம் என்பதை இப்போது நாம் சற்று விரிவாகவே பார்ப்போம். கும்பலக்கணத்திற்கு உங்களுடைய லக்னாதிபதி சனியும் இரண்டாம் வீட்டு அதிபதி குருவும் சாதகமாக இருந்து மூன்று பத்து கூடிய செவ்வாயும் சூரியனும் சாதகமாக இருந்தால் மருத்துவத்துறையில் நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம். நிச்சயமாக மருத்துவத்துறை நீங்கள் படிக்க நினைத்தால் அந்த துறை உங்களுக்கு கை கொடுக்கும். நீட் தேர்வு எழுதியிருக்கின்றீர்கள், அந்த தேர்விலும் நீங்கள் தேர்வாகலாம். நீங்கள் நினைத்த அளவுக்கு நிச்சயமாக மருத்துவத்துறையிலே கொடி கட்டி பறப்பதற்கு நிச்சயமாக இந்த கிரக அமைப்பு கட்டாயம் உதவும். குறிப்பாக செவ்வாயும் சூரியனும் வலிமையாக இருந்தால்தான் மருத்துவத்துறையில் சேர முடியும். அந்த அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக மருத்துவத்துறையில் நிச்சயமாக தேர்வு எழுதி அதில் வெற்றியும் பெற்று எதிர்காலத்தில் மிகப்பெரிய மருத்துவராக வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி குருவும் செவ்வாயும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழில் செல்ல கட்டாயம் செல்லலாம். அந்த துறையில் கொடி கட்டி பறக்கலாம். காரணம், வழக்கறிஞர் தொழிலுக்கு மூலதனம் இரண்டாம் வீட்டு அதிபதி தான் ஆகும். அவரே உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்து கூடுதலாக துணிவியும் சட்ட நுணுக்கங்களையும் தரக்கூடிய செவ்வாயும் சாதகமாக இருந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியான புத்திசாலித்தன கிரகமான புதனும் சேர்ந்தால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலே வழக்கறிஞராக நீங்கள் பிரகாசிக்கலாம். எதிர்காலத்தில் நம்பர் ஒன் லாயர் என்கின்ற பெயரையும் அதற்கு அடுத்தாற்போல் மிக பெரிய அளவிலே கடைசி காலகட்டங்களில் நீதிபதியாக ஆகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு தருவார் என்பதை நீங்கள் நம்பலாம். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னாதிபதி சனியும் நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனும் சாதகமாக இருந்தால் கலையுலகத் துறையில் விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற துறையில் நீங்கள் எடுக்கலாம். அதில் மிகப்பெரிய சாதனை படைத்து அது பலவிதமான உட்பிரிவுகள் உள்ளது. அதில் எந்த பிரிவு உங்களுக்கு மனதில் விருப்பம் உள்ளதோ அந்த கலைத்துறையை தேர்ந்தெடுத்து நிச்சயமாக கலைத்துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கலாம். காரணம், எந்த ஜாதகமாக இருந்தாலும் கலைத்துறையில் செல்வதற்கு சுக்கிரனுடைய பலமும் புதனுடைய பலமும் பலமும் அவசியம் தேவை. அந்த வகையிலே உங்களுடைய லக்னத்திற்கே புதனும் சூரியனும் யோகாதிபதிகளாக அமைகின்றார்கள். அதாவது நாலு ஐந்து கூடையவர்களாக இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் பலம் அடைந்தால் சுக்கிரன் கூடுதலாக ஒன்பது கூடையவராகவும் இருக்கிறார். அவர்கள் பலம் அடைந்தால் நிச்சயமாக நீங்கள் கலைத்துறையில் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு சொந்த விருப்பம் இருந்தால், அப்படி இருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தால் நீங்கள் கட்டாயம் அதில் பிரகாசிப்ப பிரகாசிப்பீர்கள் என்பதே அடிப்படை விஷயமா அடிப்படை விஷயமாகும். அதேபோல் உங்கள் லக்னாதிபதி சனியும் செவ்வாயும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக கம்ப்யூட்டர் துறையில் சாதனை படைக்கலாம், கம்ப்யூட்டர் நிபுணராகலாம். இன்று உலகளவில் வேலை கம்ப்யூட்டர் இல்லாமல் எந்த விதமான வேலையும் இல்லை. கம்ப்யூட்டர் துறையை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய லக்னாதிபதியும் சனியும் குருவும் செவ்வாயும் சாதகமாக இருந்தால் நீங்கள் பொறியியல் துறையில் தேர்ந்தெடுக்கலாம். பொறியியல் துறையில் பலவிதமான உட்பிரிவுகள் உள்ளது. உங்கள் மனதிற்கு எந்த துறை பிடிக்கிறதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு பொறியியல் துறையிலும் நீங்கள் மிக பெற அற்புதமான முறையிலே தேர்ச்சி பெறலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். குருவும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் ஆடிட்டிங் என்கின்ற துறையில் தேர்ந்தெடுக்கலாம். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் என்கின்ற சொல்லக்கூடிய பொருளாதார படிப்பையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஆடிட்டிங் படிக்கலாம். அதில் இன்றைக்கு ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்கிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். பெரிய அளவிலே நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம் என்பது அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னாதிபதி சனியும் செவ்வாயும் சாதகமாக இருந்து சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நீங்கள் விவசாயத்துறையில் சாதனை படி விவசாயத்துறை படிப்பு படிக்கலாம். அக்ரிகல்ச்சர் என்கின்ற கலை என்ற துறையை தேர்ந்தெடுத்து அதிலும் நீங்கள் நிச்சயமாக பெரிய அளவிலே சாதனை படை சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது அடிப்படை விஷயமாகும். ஆக மேலே சொன்ன கிரக அமைப்புகள் ஒரு கூடுமான அளவு அனைத்தையும் நாங்கள் சொல்லிவிடவில்லை, குறிப்பிட்ட அளவிலே சொன்னோம். கூடுமான அளவுக்கு பெரும்பான்மையான மாணவ மாணவிகள் இந்த துறைகளில் தான் சேர்வார்கள். இப் எந்த கிரக அமைப்பு உங்களுக்கு வலிமையாக உள்ளதோ, இயற்கையிலே உங்கள் மனம் எந்த துறையில் படிக்க நினைக்கின்றதோ அதை தெரிந்து கொண்டு அந்த கிரக அமைப்பின் அந்த அடிப்படையில் உங்கள் மனத்தில் எதில் விருப்பம் அதிகமாக உள்ளதோ அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து தேர்வு செய்து நீங்கள் படித்தால் நிச்சயமாக அந்த துறையில் மிகப்பெரிய சாதனை படைத்து அந்த படிப்பின் மூலமாக தொழிலையும் வேலை வாய்ப்பையும் நீங்கள் உருவாக்கி கொண்டால் பெரிய அளவிலே வாழ்க்கையில் சாதிக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சாதனை புரியுங்கள். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாகவோ தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள், அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், நீங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.